குள் அடைகாத்து உதிரத்தை பாழாக்கி பாசத்தில் தாளாட்டி பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்து நமக்காகவே வாழும் தெய்வம் என்னை வணக்கம் முப்பதாம் திகதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தாயும் மாமியுமான அமரர் கந்தசாமி பரமேஸ்வரி அவர்களின் திதியை முன்னிட்டு ஜாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாட்டுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திரு கந்தசாமி ரஞ்சனராசா திருமதி ரஞ்சனராசா ரஞ்சினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவு நிறுவகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவினை பிரார்த்திக்கின்றோம் நன்றி